அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து மார்ச் மாதம் வந்து கடன் அடைக்கக்கூடிய மைத்ர முகூர்த்தத்தை பற்றி பார்க்கலாங்க. அதாவது இந்த மைத்ர முகூர்த்தத்தில் வந்து நம்ம வந்து கடன் அடைக்கிறவங்க நம்மளோட நகை கடனாக இருக்கட்டும், மற்றபடி பணம் கட்டுற இதாக இருக்கட்டும், வீட்டு கடனாக இருக்கட்டும், எந்த ஒரு கடனுக்குமே வந்து நமக்கு இந்த முகூர்த்த நேரம் வர்ற நேரத்தில் நம்மளால் முடிஞ்ச தொகையை வந்து நம்ம அந்த கடனை அடைக்கிறதுக்கு நம்ம வந்து எடுத்து வச்சுட்டோ அல்லது அந்த கடனை வந்து அந்த நேரத்தில் அந்த செலுத்தினாலோ நமக்கு வந்து இந்த இதில் வந்து இந்த கடன் முழுவதுமே நமக்கு வந்து தீர்ந்து போயிடும். இது வந்து அனுபவப்பட்ட உண்மை. இந்த மைத்ர முகூர்த்தத்தை வந்து நிறைய பேர் வந்து உபயோகப்படுத்தி நிறைய பேர் வந்து அந்த கடனை வந்து அடைச்சிருக்காங்க. இது எல்லா இதுலேயுமே வந்து எல்லா நமக்கு வந்து இந்த மைத்ர முகூர்த்தங்கிறது வந்து நமக்கு அந்த ரெண்டே ரெண்டு இதில் வந்து வ- வரும். அதாவது ரெண்டு நட்சத்திரத்தில் வந்து நமக்கு வரும். அனுச நட்சத்திரத்தில் விருச்சிக லக்கணத்தில், அஸ்வினி நட்சத்திரத்தில் மேஷ லக்கணத்தில் வரும். அப்போ இந்த இந்த மாதிரி வர்றது ஒவ்வொரு மாதமுமே அந்த இந்த ரெண்டு நட்சத்திரத்துலையும் அந்த இதில் வந்து நமக்கு இந்த மைத்ர முகூர்த்தம் வந்து ஒவ்வொரு மாதமும் நமக்கு வந்து வந்துக்கிட்டு இருக்கும். அப்போ இந்த வருஷம் வந்து எந்த இந்த மாதம் வந்து எந்த நாளில் வந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மார்ச் பத்தொன்பதாம் தேதி புதன்கிழமை பங்குனி மாதம் அஞ்சாம் தேதி வருது. இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அனுச நட்சத்திரத்தில் விருச்சிக லக்கணத்தில் வருது இந்த முகூர்த்தம். இது வந்து ராத்திரியில் நமக்கு வந்து இரவு ஒன்பது மணி நாற்பத்தி ஏழு நிமிஷத்துலேருந்து பதினோரு மணி ஐம்பத்தி மூணு நிமிஷம் வரைக்கும் இருக்குது நைட்டு. அதற்கப்புறம் வந்து இன்னொரு ரெண்டாவது முகூர்த்தம் என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை பங்குனி மாதம் பதினேழாம் தேதி. இது வந்து அஸ்வினி நட்சத்திரத்தில் மேச லக்கணத்தில் வந்து நமக்கு இந்த மைத்திர முகூர்த்தம் வருது. இது நமக்கு காலையில் வருது. காலையில் ஏழு மணி ரெண்டு நிமிஷத்துக்கு ஆரம்பித்து எட்டு மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் வரைக்கும் இந்த முகூர்த்தம் வந்து இருக்குது. அப்போ நம்மளால் இந்த டயத்தை வந்து நீங்கள் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த நாளில் நமக்கு வந்து என்ன கடன் வந்து நம்ம அடைக்கணும்னு நமக்கு வந்து கடன் பிரச்சனை எல்லாருக்குமே இருக்குது. அந்த கடன் தொகையை வந்து நம்மளால் கட்ட முடியலனாலும் அதுக்குரிய வட்டி தொகையையாவது நம்ம எடுத்து வைக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு நூறு ரூபாயோ ஐநூறு ரூபாயோ நம்ம வந்து எடுத்து வச்சு ஒரு கவரில் எடுத்து வச்சுக்கிட்டு அந்த நேரத்தில் நம்மளால் ராத்திரியில் கட்ட முடியல, நமக்கு வந்து அந்த காசை வந்து கொடுக்க முடியல அப்படின்னா இந்த நான் சொல்கிற இந்த நேரத்தில் வந்து நீங்கள் அந்த பணத்தை வந்து எடுத்து ஒரு இதில் ஒரு கவரில் போட்டு வச்சுட்டுருக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து அதை உங்களுக்கு எப்போ அந்த டைம் கிடைக்குதோ அப்போ வந்து நீங்கள் வந்து அதை வந்து இப்போ இரவுல அப்படிங்கும்போது நம்ம வந்து ஆன்லைனில் கட்ட முடிஞ்சால் கட்டலாம். நேரில் தான் கொண்டு போய் நம்ம கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து அந்த ராத்திரியில் அந்த காசை வந்து எடுத்து வச்சுட்டு நீங்கள் மறாவது நாள் கொண்டு போய் அந்த பணத்தை வந்து கடனை வந்து கட்டலாம். அதே மாதிரி தான் காலையில் நமக்கு ஏழு மணிக்கு வந்து நம்மளால் வந்து பணத்தெல்லாம் கொண்டு போய் கொடுக்க முடியாது, கட்ட முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து அந்த ஏழு மணிலேருந்து எட்டு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் நீங்கள் வந்து அதை எடுத்து வச்சுட்டு பணத்தை எடுத்து வச்சுட்டு நீங்கள் வந்து அந்த கடன் தொகையை அடுத்து அந்த நேரம் போன பின்னாடி கூட நீங்கள் போய் அதே நாள்லையோ அல்லது மறுநாள்லையோ நீங்கள் போய் அந்த பணத்தை வந்து கட்டுறது நமக்கு வந்து கடன் வந்து சீக்கிரத்தில் நமக்கு வந்து கடன் பிரச்சனையிலேருந்து நம்ம வெளியில் வந்துடலாம். இதை வந்து நம்பிக்கையோடு நீங்கள் வந்து இந்த பணத்தை எடுத்து வைங்க. அப்படி உங்களால் ஆன்லைனில் கட்ட முடியல அப்படின்னு பணத்தை எடுத்து வச்சிங்கன்னா நீங்கள் வந்து எடுத்து வச்சுட்டு நீங்கள் வந்து பூஜை பண்ணும்போது பூஜை ரூமில் வந்து அந்த பணத்தை வச்சு நீங்கள் வந்து மனசார உங்கள் கடவுளை வந்து வேண்டிக்கங்க.
வேண்டிக்கிட்டு என்னோடய கடன் பிரச்சனை எல்லாமே தீரணும். இந்த மைத்ர முகூர்த்தத்தில் நான் அந்த பணத்தை என்னால் முடிஞ்ச இந்த தொகையை நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். என்னோட கடன் பிரச்சனையை சீக்கிரம் தீர்றதுக்குரிய வழியை எங்களுக்கு நீங்கள் அமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்கள் கடவுள்கிட்ட வந்து குலதெய்வம், கணதெய் கணபதி, இஷ்ட தெய்வத்திட்ட வந்து மனசார வேண்டிட்டு அந்த காசை வந்து அங்கே வச்சுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இதை சாமி கும்பிட்டு முடித்த பின்னாடி அந்த பணத்தை எடுத்து கொண்டு வந்து நீங்கள் எங்கனக்குள்ளே வைக்கணுமோ உங்கள் பர்ஸில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மறாத நாள் நீங்கள் வந்து மறாத நாளோ அல்லது அன்னை அன்றைய தினமோ உங்களால் போய் கட்ட முடியும் அப்படின்னா அந்த பணத்தை கொண்டு போய் நீங்கள் கட்டுறது ரொம்பவே உங்களுக்கு கடன் பிரச்சனையிலேருந்து சீக்கிரத்தில் வெளியில் வந்துட முடியும். இதை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் இதோடைய டயத்தை வந்து நான் டைமும் நாளும் வந்து நான் மென்ஷன் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. இது வந்து அனைவருக்குமே இது வந்து உங்களுக்கு யூஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்னோடய சேனல் வந்து பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.